காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சிகளிடையே தொகுதி உடன்பாடு. முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் இடங்களுக்கு வேட்பாளர்களை அறிவித்த காங்கிரஸ், தேசிய மாநாட்டு கட்சிகள். கேரள திரைப்பட அகாடமி தலைவராக இருந்த மலையாள இயக்குநர் ரஞ்சித் மீது வழக்கு பதிவு. வங்காள நடிகை ஸ்ரீலேகா மித்ரா அளித்த புகாரின் பேரில் கொச்சி காவல்துறை நடவடிக்கை. இன்று நடைபெறவிருந்த நடிகர் சங்க கூட்டம் திடீர் ஒத்திவைப்பு. தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் MK Stalin இன்று அமெரிக்கா பயணம். உலகின் முன்னணி தொழில் நிறுவனங்களின் நிர்வாகிகளை சந்தித்து பேச திட்டம். அமெரிக்க வாழ் தமிழர்களை சந்தித்து கலந்துரையாடுகிறார். ராமேஸ்வரம் மீனவர்கள் 8 பேரை படகுடன் சிறைபிடித்துச் சென்றது இலங்கை கடற்படை. தனுஷ்கோடி தலைமன்னார் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அராஜகம். டெல்லியில் பிரதமர் மோடியை இன்று சந்திக்கிறார் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாடு சீரமைப்பு பணிகளுக்கு 2000 கோடி ரூபாய் நிதி வழங்க கோருகிறார். கிருஷ்ணகிரியில் தனியார் பள்ளியில் போலி NCC முகாம் நடத்தி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம். மேலும் இருவரை கைது செய்து காவல்துறை நடவடிக்கை. மகாராஷ்டிராவில் பிரதமர் மோடி திறந்து வைத்த சத்ரபதி சிவாஜி சிலை 8 மாதங்களில் நொறுங்கி விழுந்ததால் மக்கள் அதிர்ச்சி. வெண்கலச் சிலை அமைத்ததில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளதாக காங்கிரஸ், சிவசேனா உள்ளிட்ட கட்சிகள் குற்றச்சாட்டு. சூடான் நாட்டில் வரலாறு காணாத வகையில் பெய்த கனமழை. அணை உடைந்ததால் வெள்ளப்பெருக்கில் சிக்கி 60 பேர் பலி. கமலா ஹாரிஸ் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அமெரிக்காவுக்கு பேரழிவு ஏற்படும். தொழிலதிபர் எலான் மஸ்க் எச்சரிக்கை. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான T20 மற்றும் ஒருநாள் தொடர்களுக்கான இங்கிலாந்து அணி அறிவிப்பு. ஜோஸ் பட்லர் தலைமையில் அணியில் ஆர்ச்சர், ஜேக்கப் பெத்தேல் உள்ளிட்டோர் இடம் பிடிப்பு.